Hi friends, welcome to Up and Down Tamil. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு சூப்பரான புதிர்கள் தான் பார்க்க போகிறோம். புதிர்களை பார்க்குறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம channel up and down Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். பக்கத்தில் பெல் ஐகான் ஒன்று வரும். அந்த பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணதுக்கப்புறம் ஆல் அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கும், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. நான் போடக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும். மறக்காமல் இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அது எனக்கு ரொம்பவே நெக்ஸ்ட் வீடியோஸ் மேக் பண்ணுறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாகவும் மோட்டிவேஷனலாகவும் இருக்கும். இன்றைக்கான புதிர்கட்டங்களுக்கான குறிப்புகள். இது வந்து மொத்தம் 3 எழுத்துக்களை கொண்ட ஒரு சொல். முதல் எழுத்து குறிப்பெழுத்து உங்களுக்கு திரையில கொடுக்கப்பட்டிருக்கு. த அப்படிங்கிற எழுத்து தான். த அப்படிங்கிற எழுத்து தான் இன்றைக்கு விடையாக வரக்கூடிய சொல்ல அமையும். மேலும் ஒரு குறிப்பு, இது வந்து தூய தமிழில் இருக்கக்கூடிய சொல் தான் இன்றைக்கி விடையாக வரக்கூடியது. இதற்கான இன்னொரு குறிப்பு சொல்கிறேன். இது வந்து ஒரு பறவை. பறவைக்கான தூய தமிழ் சொல் தான் இது இன்றைக்கான விடையாக வரக்கூடியது. கமெண்ட் பாக்ஸில் உங்களுடைய விடைகளை எழுதி அனுப்புங்க நண்பர்களே. நன்றி, வணக்கம். Thanks for வாட்சிங்.